வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு ஆத்திச்சூடியில் நோயினுக்கு இடம் கொடேல். தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கோம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு. பார்க்கலாமா? வாங்க, நோயினுக்கு இடம் கொடேல் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டியோண்டு கதை பார்க்கலாம். பாருங்கள், அந்த படத்தில் யார் இருக்கா மரத்து மேலே? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க, ரொம்ப பிடிச்சவங்க. ஒரு பெரிய குரங்கு, ஒரு குட்டி குரங்கு, ஒரு அம்மா குரங்கு, ஒரு சின்ன அதோட குட்டி குரங்கு. சரிங்களா? அந்த குட்டி குரங்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சின்னு. குட்டி குரங்கு பெயர் என்ன? சின்னு. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அம்மா, நாம் எங்கே போக போகிறோம்? மரத்து மேலே ரெண்டு குரங்கு இருக்கிறாங்க. இப்போ அம்மா குரங்கு என்ன பண்ணுறாங்க? நம்ம வெளியில் போக போகிறோம் அப்படின்னு குட்டி குரங்கு சின்னுக்கிட்ட சொன்னோன்னே சின்னு கேட்குறாங்க, அம்மா நம்ம எங்கம்மா போக போகிறோம் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பெரிய குரங்கு சொல்கிறாங்க, என் நண்பர்களை பார்க்க போகலாம் வா சின்னு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம், வா போகலாமா அப்படின்னு சொல்லி பெரிய அம்மா குரங்கு குட்டி குரங்கை கூட்டிக்கிட்டு அவங்க நண்பர்களை பார்க்க போகிறாங்க. பாருங்க, முதல்ல யாரை பார்க்குறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க இல்லையா? அங்கே பாருங்க, ஒரு வீட்டுக்கு மேலே சேவல் உக்காந்துருக்கு. அதை பார்த்தோன்னே இந்த அம்மா குரங்கு சொல்கிறாங்க பாருங்களேன், அங்கே பார் சேவல், அது விடியற் காலையிலேயே எழுந்துவிடும் தெரியுமா அப்படின்னு குட்டி குரங்கிட்ட கேட்குறாங்க. சேவல் எப்போதும் எப்போ எழுந்திருக்கும்? சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிரும். ஒரு 3-4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிரும் விடிய காலையில். அதைத்தான் குட்டி குரங்குக்கிட்ட அம்மா சொல்லிட்டு வராங்க. அடுத்த படத்தை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அங்கே பாருங்க, யானை என்ன பண்ணிட்டு இருக்கு? தண்ணியில் நல்லா ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்குங்க. அங்கே பாருங்களேன், இரண்டாவதாக யாரை பார்க்குறாங்க? ரெண்டு குரங்கும், அம்மா குரங்கும் குட்டி குரங்கும் யானையை பார்க்குறாங்க. அதோ பார் யானை, அது விரும்பி குளிக்கும், தண்ணீரில் ரொம்ப விரும்பி குளிக்குமா. உடனே இந்த குட்டி குரங்கு கேட்குது, ஏனம்மா? எல்லாத்துக்கும் ஒரு கொஷின் நம்ம கேட்போம்ல, ஏம்மா ஏம்மா, எங்கம்மா போகிறோம், எதுக்குமா போகிறோம், எப்பம்மா போவோம், எப்பம்மா வருவோம் அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் அம்மாட்ட ஒரு இடத்துக்கு போகிறப்ப கேட்குற மாதிரி தான் இந்த குட்டி சின்னும் அவங்க அம்மாட்ட சேவலை பற்றி சொன்ன உடனே ஏம்மா அப்படின்னு ஒரு வினா கேட்குது. அடுத்தது யானை குளிக்கிறத பார்த்தோன்னே சின்னு ஏம்மா அப்படின்னு சொல்லி கேட்குது.
அவங்க அம்மா எது சொன்னாலும் இந்த குட்டி சின்னு ஏமா ஏமா அப்படின்னு சொல்லி வீணா கேட்டுக்கிட்டே இருக்கு. அடுத்ததாக பாருங்க, முதல்ல சேவல் நண்பரை பார்த்தாங்க, இரண்டாவது யானை பார்த்தாங்க, இப்போ மூன்றாவதாக யாரை பார்க்க போகிறாங்க? மான். அதோ பார் மான், அது சுறுசுறுப்பாய் ஓடி விளையாடும் அப்படின்னு அவங்க பெரிய குரங்கு குட்டி குரங்கு சொன்னோன்னே உடனே இந்த சின்ன கேட்பாங்களே, ஏன் அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன், நீ வா சின்னு. அங்கே பாரேன், அழகாக ஒரு முயல் இருக்கு பாரு, அது கீரை காய் பழங்களை விரும்பி சாப்பிடுது பாரேன். அங்கே பாரேன், அது கையில் கேரட் கூட வச்சிருக்கு பாரு, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு பாரு அந்த முயல் அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா பதில் சொல்லுங்கம்மா, நான் ஏன் ஏன்னு கேட்குறேன், நீங்கள் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. முதல்ல சேவலை பார்த்தோம், அதுக்கும் பதில் சொல்லலை. அது காலையில எழுந்திரிச்சிரும்னு சொன்னீங்க, ஏன்னு கேட்டேன் பதில் சொல்லலை. இரண்டாவதாக யானையை பார்த்தோம், அதுவும் நல்லா குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு, ஏம்மான்னு கேட்டேன், அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லலை. மூன்றாவதாக மானை பார்த்தோம், மான் சுறுசுறுப்பாக இருக்கும்னு சொன்னீங்க, ஏம்மான்னு கேட்டேன், அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லலை. இப்போ நான்காவதாக முயலை பார்த்தோம், முயல் வந்து பச்சை காய்கறிகள் கீரைகள் பழங்கள் இதெல்லாம் சாப்பிடுதுன்னு சொல்கிறீங்க, ஏமான்னு கேட்டேன், இதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்கம்மா, எனக்கு பதில் சொல்லுங்கம்மா, பதில் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி குட்டி சின்ன அடம் பிடிக்குது. அடம் பிடிச்சோன்னே இந்த பெரிய குரங்கு பதில் சொல்ல போகிறாங்க. உன் கேள்விகளுக்கு ஒரே பதில்தான். இந்த தனித்தனியாக எல்லா மிருகங்களையும் பற்றி நீ கேள்வி கேட்குற இல்லை, அதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. அது என்ன பதில் அப்படின்னா, இவற்றையெல்லாம் செய்தால் நாம் நோயின்றி வாழலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த குட்டி சின்னு, ஓ புரிஞ்சிச்சு அம்மா அப்படின்னு குட்டி சின்னுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? என்ன புரிஞ்சிச்சு இந்த கதையில்? காலையிலே நம்ம என்ன பண்ணணும்? சீக்கிரமாகவே எழுந்திருக்கணும். சீக்கிரமாக எழுந்திருச்சு நம்ம உடல் தூய்மை சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது மானை போலதான் அன்று நாள் முழுவதும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்கணும். அடுத்தது நம்ம உடல் தெம்புக்கு பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த நோயும் உடலுக்கு வராமல் நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். இதுதான் இந்த ஆத்திச்சூடி கதை.
கரு. சரிங்களா? நோயினுக்கு இடம் கொடல்னா இந்த மாதிரி நம்ம காலையில் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக இருந்து நம்ம வேலைகளெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு நோயுமே வராது அப்படின்னு இந்த ஆத்திச்சூடியில் நோயினுக்கு இடம் கொடேன்ற தலைப்பில் கதையை நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.